மரங்களை வெட்டி கடத்தும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுங்க. நடவடிக்கை எடுக்காவிட்டால் மாசாணி அம்மன் கோவிலில் மிளகாய் அரைக்கும் போராட்டத்தில் ஈடுபடுவோம். எச்சரிக்கை விடுத்த சமூக ஆர்வலர்கள் கூட்டமைப்பினர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சித்தம்பலம் ஊராட்சிக்குட்பட்ட சைப் நகரில் சுமார் 25க்கும் மேற்பட்ட மரங்களை மர்ம நபர்கள் எந்தவித அனுமதியும் இன்றி இரவு நேரங்களில் வெட்டி கடத்தியுள்ளனர். இது சம்பந்தமாக மரங்களை வெட்டி கடத்தும் மர்ம நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சமூக ஆர்வலர்கள் கூட்டமைப்பினர் பல்லடம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் கடந்த மாதம் புகார் மனு அளித்தனர். இந்நிலையில் வெட்டப்பட்ட மரங்கள் மீண்டும் துளிர்விட்டு வளர்ந்ததை மர்ம நபர்கள் தீ வைத்து எரித்துள்ளனர். இன்று மீண்டும் வட்டாட்சியரை சந்தித்து சமூக ஆர்வலர்கள் மரங்களை வெட்டுதல் மற்றும் கடத்துதல் சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதால் குற்ற செயலில் ஈடுபட்டுள்ள நபர்கள் மீது காவல்துறையில் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமென மனு அளித்தனர். மேலும் பல்லடம் சுற்றுவட்டார பகுதியில் இதுபோன்று 500க்கும் மேற்பட்ட மரங்களை மர்மநபர்கள் இரவு நேரங்களில் வெட்டி கடத்துவதாகவும் பலமுறை மனு அளித்தும் வருவாய்த்துறை சார்பில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகள் மற்றும் மரங்களை வெட்டி கடத்தும் நபர்களை தண்டிக்க வலியுறுத்தி மாசாணி அம்மன் கோவிலில் மிளகாய் அரைத்து போராட்டத்தில் ஈடுபடவுள்ளதாக சமூக ஆர்வலர்கள் கூட்டமைப்பினர் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அண்ணாதுரை, தலைவர், சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு. பல்லடம் வட்டார பகுதியில் தொடர்ந்து மரங்கள் வெட்டப்பட்டு கடத்தப்பட்டு வருகிறது. இது சம்பந்தமாக பலமுறை வருவாய்த்துறையிடம் புகார் அளித்து எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை. இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா பல்லடம் வட்டம் சித்தம்பலம் கிராமம் எஸ்ஏபி நகரில் ஒரு 25க்கு மேற்பட்ட மரங்களை கடந்த 22/1/2024 வெட்டினாங்க. அது சம்மந்தமாக பல்லடம் வட்டாட்சியோட புகார் கொடுத்தோம். எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால அந்த வெட்டப்பட்ட மரங்கள்லேருந்து துளிர் விட்டு மரம் வந்து முளைக்க ஆரம்பிச்சு, அந்த மரம் முளைக்க ஆரம்பித்த அந்த துளிரையும் கூட விட்டு வைக்காமல் ஒரு கொடூர சிந்தனை உள்ளவங்க ஒரு கொடூரமான செயலை செய்கிற விதமாக அந்த மரத்தை தீ வச்சு கொளுத்திருக்காங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த வருவாய்த்துறை வந்து தொடர்ந்து நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால இது போன்ற கொடூர சம்பவங்கள் அரங்கேற்றி கொண்டிருக்கிறது. உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்ற தீர்ப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மரங்களை வெட்டாதீங்க, பிடுங்கி நட்டுங்க அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்கிறாங்க. ஆனால் பல்லடம் வட்டார பகுதியில் தொடர்ந்து மரங்கள் வெட்டப்பட்டு கொண்டே இருக்கிறது. புகார் கொடுத்தாலும் நடவடிக்கை எடுப்பதில்லை. அவங்க மேலே காவல்துறையில் நடவடிக்கை எடுக்க சொல்லி வருவாய்த்துறை பரிந்துரை செஞ்சு அவங்க மேலே எஃப்ஐஆர் பதிவு பண்ணி அவங்கள கைது செய்யணும்னு சொல்லி நாங்கள் பல முறை சொல்லியிருக்கிறோம். தொடர்ந்து தேசிய நெடுஞ்சாலை நம்ம தெக்குப்பாளைய குட்டையிலேருந்து 500க்கும் மேற்பட்ட மரங்க, தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து மரங்க, சிற்றம்பலத்தில் இருக்கிற மரங்க, பொள்ளாச்சி ரோட்டில் இருக்கிற மரங்க தொடர்ந்து இப்படி மரங்களை வெட்டி கடத்தி விற்பனை செய்கிறாங்க.
இந்த சம்பவங்களை ஈடுபட்டவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சொல்லி சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு சார்பாக பல்வேறு விதமான போராட்டங்களை, ஆர்ப்பாட்டங்களை நடத்தி புகாரும் தெரிவித்து அரசு சார்பில் எந்த நடவடிக்கை எடுக்க மறுக்கிறாங்க. காரணம் கேட்டால் அந்த மரமெட்டு மாஃபியாக்கள் எல்லாம் குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சியினுடைய பின்புலத்தில் இருக்கின்ற காரணத்தினால அதிகாரியை அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க மறுக்கிறாங்க. உடனடியாக வருவாய்த்துறையினர் மாவட்ட ஆட்சித்தலைவர் வரை புகார் கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை இல்லை. அதனால் ஆட்சியாளர் மேலே நம்பிக்கை இல்லாமல் நாங்கள் கடவுளை நோக்கி நாங்கள் இந்த பிரச்சனையை கொண்டு போகலான்னு இருக்கோம். அதனால் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் மாசாணியம்மன் கோயிலில் நீதி வேண்டி அந்த நீதிக்கல்ல மிளகாய் அரைக்கும் போராட்டத்தை விரைவில் நடத்த இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.